இப்போ நீங்கள் கடவுள் இருக்காரா இல்லையா நிறைய பேர் கேள்வி கேட்பாங்கல்ல. கடவுள் உண்மையிலே இருக்காருன்னா அவர்கிட்ட நம்ம போய் வேண்ட தேவையில்லைங்க, அவரே நம்மளை பார்த்துப்பார். கரெக்டாக? அவரே நம்மளை பார்த்துக்கணுன்னா, அவர் நம்மளை பார்த்துக்கணுன்னா அவர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவார்? அவர் பார்க்க வேண்டிய வேலையை நம்ம பார்த்துட்டோன்னா அவர் நம்மளை பார்த்துப்பார். இதுதாங்க நடக்கும். இப்போ ஒரு ஆளுக்கு பசிக்குதுன்னா நம்ம சாப்பாடு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஆள் பசிக்குது, டீ வாங்கி தாயான்னு நம்மக்கிட்ட கேட்குறான், ஓகேவா? அப்போ கடவுள் என்ன வச்சுருப்பாரு? அந்த அந்த ஆளுக்கு பிரியாணி கொடுக்கலான்னு வச்சுருப்பாரு. நம்ம இங்கே சோறு சாப்பிட வெயிட் பண்ணியிருப்போம். ஆனால் இவருக்கு டீ கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம்? நம்ம சோறு எடுத்து அவங்களுக்கு கொடுப்போம். அப்போ கடவுள் பிரியாணி வாங்கி வச்சுருப்பாரு அந்த அவருக்கு. ஆனால் அவருக்கு ஆல்ரெடி நம்ம சாப்பாடு கொடுத்தனால அந்த பிரியாணி கடவுள் நமக்கு தந்துடுவார். இதுதாங்க கர்மா எஃபெக்ட்ன்றது. நான் அது கடவுள் ஒரு கடவுள்ன்ற ஸ்தானத்துலேருந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லது பண்ணோன்னா நம்மளுக்கு டபுள் டபுளாக நல்லது நடக்கும். ஸோ இன்னையிலேருந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண, நல்ல விஷயங்கள் பேச, நல்ல ஹெல்ப் பண்ணுற, அதாவது ஒரு ஆளுக்கு உதவி காசு பணம் சாப்பாடு மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்து ஒரு ஆளை திருத்தினா கூட அதுவும் நல்ல விஷயம்தான். புரியுதா? அப்போ இன்னையிலேருந்து நம்ம இது ஃபாலோ பண்ணலாம். நம்ம ஆசைகள் எல்லாம் நிறைவேறட்டும். ரீசெண்டாக நடந்த இந்த இன்சிடென்ட் எல்லாம் வச்சு பார்த்துக்கோங்களேன். ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டு, ட்ரெயின் ஆக்சிடென்ட்டு, இடையில கப்பல் வேறு கவுந்து, சரக்கு கப்பல்லாம் நிறைய கவுந்து ரெண்டு மூணு பேர் செத்தாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே என்னென்னமோ நடந்துகிட்ருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்தே இந்த மாதிரி நடக்குது, அப்போது உலகம் அழிய போதோ அப்படி இப்படின்னு நிறைய பேருக்கு பேசுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இது என்ன தெரியுமா, இந்த ஆக்சிடென்ட்டு இதெல்லாம் க்ரியேட் பண்ணுறது மனுஷன்தாங்க. இப்போ நீங்கள் ஒன்று கவனிச்சு பாருங்கள். இப்போ ஃப்ளைட்டில் அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் இருந்தது, அகமதாபாத் ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில் ஒரு மனிதனோட கேர்லெஸ்னஸ், ஒரு ஃப்ளைட் ஏறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் செக் பண்ணுமோ அந்த செக் செக் பண்ணுற மெயின்டெனன்ஸ் யாரோ எங்கேயோ ஒரு மனிதன் தப்பு பண்ணதுனால தான் ஒழுங்காக அதை பக்காவாக செக் பண்ணியிருந்தாங்கன்னா அது நடந்திருக்காது. அதே மாதிரி தான் இப்போது இந்த ஆக்சிடெண்ட் வச்சுக்கோங்க, கடலூர் ஆக்சிடெண்ட்டில் கூட யாரோ மனிதன் கேர்லெஸ்ஸாக இருந்தனால தான், எய்தர் அது அந்த கேட் கீப்பர் கேர்லெஸ்ஸாக இருந்ததுனாலயா இருக்கலாம், இல்லைன்னா இந்த பஸ் டிரைவர் கேர்லெஸ்ஸாக இருந்தனாலே இருக்கலாம். எல்லா இடத்துமே இந்த ஆக்சிடென்ட்டு விபத்து நடக்கிறது எல்லாமே இந்த கேர்லெஸ்னால தாங்க. இந்த கேர்லெஸ் மனிதனுக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஒரு பயங்கரமான ஒரு எதிரி தெரியுமா? இப்போ நம்ம டே டு டே லைஃப்பில் நம்மளுக்கே எவ்வளோ கேர்லெஸ்னஸ் இருக்கும் நினச்சி பாருங்க. இப்போ இந்த கேர்லெஸ்னஸ் ஏன் வருதுன்னா, இப்போ அந்த ஒரு எக்ஸாம்பிள், அந்த ஸ்கூல் பஸ்ஸு டெய்லி அங்கே தான் போய்கிட்டு இருக்கும், அந்த வழி தான் போய்கிட்டு இருக்கும், கரெக்டாக? டெய்லி இதே மாதிரி கேட்டு திறந்துருக்கும், அந்த டைமில் கேட் கீப்பர் திறந்து கொடுப்பாரோ இல்லைனா அது திறந்துருக்கலாம். டெய்லி அதே மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஆனால் என்றைக்காச்சும் ஒரு நாள் இப்படி நடக்கும்ன்ட்டு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா டெய்லி அதில் யூஸ்ட் ஆனதுனால ஓ அந்த அந்த இடத்துல அப்படி யூஸ்டு ஆயிட்டார். அப்போ எல்லா நாளும் அந்த இடத்துல வரும்போது இந்த மாதிரி ஒரு சான்ஸ் இருக்குன்ற அந்த விழிப்புணர்வு யாருக்குமே இல்லை. நம்ம பைக்கில் போகும்போது கூட நம்ம நம்ம நீங்கள் நினச்சி நீங்கள் ஒரு ஒரு சர்வேல சொல்லியிருக்காங்க, பைக் ஆக்சிடென்ட் அதிகமாக நடக்கிறது மெயின் ஹைவேல கிடையாதுங்க, நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் தான் ரொம்ப கேர்லெஸ்ஸாக வண்டி ஓட்டுவோம், பக்கத்தில் தான் என்ன வீடுன்னு, அப்போ தான் வேறு ஏதாச்சும் ஒரு வண்டி வந்து எடுக்கும். ஸோ இந்த விழிப்புணர்வு உணர்வு யாருக்குமே இல்லைங்க. அந்த அந்த விழிப்புணர்வை நம்ம எப்படி உருவாக்கணும்னா, நம்ம மைண்டு ஃபோக்கஸாக வச்சுருக்கணும் எப்போவுமே. இந்த மைண்டை ஃபோக்கஸ் யாருக்குமே இந்த உலகத்தில் இல்லை. இப்போ எல்லாருமே காசு பின்னாடி, பணம் பின்னாடி, பொருள் பின்னாடி இப்படியே போய்கிட்டு இருக்காங்க. ஸோ யாராச்சும் ஒரு ஆள் இப்போ நினச்சி பாருங்க, இப்போது அந்த அந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில் அந்த இது சரியாக்கியிருந்தா, விழிப்புணர்வோடு ஒரு ஆள் ஒர்க் பண்ணியிருந்தா சிலப்போ அது நடந்திருக்காது. அதே மாதிரி இந்த விபத்துலேயும் யாராச்சும் ஒரு ஆள் கேர்லெஸ் பண்ணனால தான் இந்த மாதிரி மிஸ்டேக் வந்திருக்கும். ஸோ எல்லாருமே அந்த கான்சன்ட்ரேஷன், அந்த விழிப்புணர்வு, நம்ம செய்ய போகிற விஷயம் நல்ல கான்ஷியஸோடு செய்யணும். இன்னொரு எங்கே இப்போ நம்ம ஒரு இடத்துல நடக்கிறதா இருந்தால் கூட கான்ஷியஸோடு நடக்கணும். ஒரு ஆள்கிட்ட பேசுகிற விஷயங்களாக இருந்தால் கூட நம்ம பேசும்போது நம்ம வாயிலேருந்து நல்ல வார்த்தை வர்ற மாதிரி கான்ஷியஸோடு பேசணும். இந்த கான்ஷியஸ்னஸ் வர்ற வராமல் நிறைய பேருங்க இப்படி நடக்கிறனால தான் அந்த காலத்தில் சித்தர்களே மனிதன் ரொம்ப ரொம்ப கெட்ட மனிதராக ஆகுறனால தான் இந்த குண்டலினின்ற கான்செப்டை மனிதர்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஏன்னா இந்த குண்டலினின்றது நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். குண்டலினின்றது என்னது? ஒரு ஃபோக்கஸ். நம்ம ஒரு விஷயத்தில் நம்ம எந்த சிந்தை சிந்தனையும் இல்லாமல் ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா, எந்த விஷயம் நம்ம பண்ண போகிறோமோ அந்த விஷயத்தில் நம்ம பயங்கர ஃபோக்கஸாக இருப்போம். ஸோ இந்த குண்டலினியை இப்போ நம்ம நிறைய யூடியூப் சேனல்லையும் இல்லை நிறைய பேருங்க சொல்லி நம்ம கேட்டிருப்போம், குண்டலினி எப்படி ரைஸ் பண்ணுறது, அதோட அதோட ஒரு சீக்ரெட் என்னது அப்படின்னு நிறைய பேருங்க சொல்லியிருப்பாங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் எப்படி அதை ரைஸ் பண்ணேன், சி அதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதை செய் செஞ்சு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அது ரொம்ப அது நம்ம வாழ்வியல்ல இருக்கக்கூட ஒரு விஷயம். அதை பற்றி நான் நான் நாளைக்கு ஒரு வீடியோ இல்லைன்னா நான் அது ஒரு வீடியோ ஃபுல்லாக போடுறேன், ஓகேவா? இப்போது டெம்பரரியாக நம்ம இதுக்கு சொல்யூஷன் என்னென்னா, இந்த மாதிரி ஆக்சிடென்ட்டு விபத்துகள்லாம் தடுக்கணும்னா எல்லாருமே இங்கே வாழ்கிற மனிதர்கள் எல்லாருமே விழிப்புணர்வோட, கான்சன்ட்ரேஷனோட, கான்ஷியஸ்னஸோட ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணும்போது சிந்தனை செதறாமல் இருக்கணும். அதனால தான் இப்படியெல்லாம் நடக்குது. இப்போ கூட ஒரு கொலை நடக்கிறதா கூட நினச்சி பாருங்க. கொலை பண்ணதுக்கப்புறம் கிடந்து அழுவாங்க எல்லாருமே, கரெக்டாக? அந்த பண்ணுற டைம் நம்ம பண்ண போகிறது சரியா தப்பான்னு கூட தெரியாமல் அந்த ஆத்திர அவசரத்தில் பண்ணுற பண்ணுற விஷயந்தான். அதுவும் ஒரு விஷயமா விழிப்பு விழிப்புணர்வு இல்லாதனால தான். ஸோ விழிப்புணர்வு இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண பண்ண நம்ம வாழ்க்கையில் நமக்கு முன்னேறாமல் போக வேண்டிய சுச்சுவேஷன் வரும். இந்த மாதிரி ஏதாச்சும் விபத்தில் உள்ளாக வேண்டி வரும். ஸோ நம்ம எப்போவுமே கான்ஷியஸோட நம்ம இருப்போம். இனி இந்த மாதிரி ஒரு விபத்து வராமல் நம்ம வேண்டிக்குவோம் இறைவனை.